கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் தருவேன் என்று சொல்லுகின்ற மார்க்சிய கம்யூனிஸ்டுகள் இதற்கு முன்னால் தந்த ரயில்கள் எத்தனை என்று எண்ணி பாருங்கள். இதே அண்ணன் பி.ஆர். நடராஜன் அவர்கள் 5 ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாரே, ஒரே ஒரு ரயில் சொல்ல முடியுமா? கோயம்புத்தூர் டு எக்மோருக்கு நாம் தந்த ரயிலை பெங்களூர் வரை இழுத்துச் சென்றவர்கள் கம்யூனிஸ்டுகள். நாம் அதையெல்லாம் குறையாக சொல்வதில்லை, நமக்கு எல்லாம் ஒன்றுதான். ஆனால் இவர்கள் அதை செய்தேன், இதை செய்தேன், அதை செய்வேன், இதை செய்வேன் என்று சொல்கிறார்களே, கடந்த முறை ஒரு முறை தான் வெற்றி பெற்றார்களா? பல முறை வெற்றி பெற்றும் ஒரு இடத்தில் கூட ஒன்றை கூட செய்யாதவர்கள்.
கடந்த 5 ஆண்டு கால மோடி ஆட்சியில் கோவையின் வளர்ச்சியை வீழ்ச்சியடைய செய்ததை தவிர வேறு சாதனைகளை உங்களால் சொல்ல முடியுமா மிஸ்டர் சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்களே? கோவைக்கு கம்யூனிஸ்டுகளால் என்ன லாபம் என்று கேட்கிறீர்கள். கோவையின் உயிர்நாடி சிறுவாணியை கோவைக்கு கொண்டு வந்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். நீங்கள் குறிப்பிட்ட ரயில்வே விவகாரத்திற்கு வருவோம். பெரியாரின் 60 ஆண்டு கால கனவை கம்யூனிஸ்டுகளின் ஆதரவோடு இருந்த முதல் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில்தான் சேலம் ரயில்வே கோட்டம் உருவாக்கப்பட்டது. கோவைக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். வாய்ச்சவடால் அடிக்கும் சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்களே, நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கும் அதிமுகவை சேர்ந்தவர்தான் கடந்த 5 ஆண்டு காலமாக இங்கு எம்பியாக இருந்தார். அவர் செய்திருக்கும் சாதனை பட்டியலில் ஏதாவது ஒன்றை உங்களால் சொல்ல முடியுமா? பி.ஆர். நடராஜன் எம்பியாக இருந்தபோது ஒரு ரயிலையாவது கொண்டு வந்தாரா என கேட்கிறீர்களே. பி.ஆர். நடராஜன் ஒரு ரயிலை மட்டுமல்ல, Chennai Duronto express, Tirupati express, Bikaner express, Rameswaram வாராந்திர ரயில், கோவை மன்னார்குடி, சேலம் சோரனூர் எக்ஸ்பிரஸ் என 10 புதிய ரயில்களை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கோவை ரயில் நிலையத்திற்கே வராமல் சென்ற திருவனந்தபுரம் மும்பை எக்ஸ்பிரஸ் உள்ளிட்டு 9 ரயில்களை கோவைக்கு கொண்டு வந்தவர் பி.ஆர். நடராஜன். சரி, அது இருக்கட்டும். பி.ஆர். நடராஜன் கொண்டு வந்த ரயிலை தற்போது தாங்கள் நிறுத்தி இருக்கிறீர்களே, அதன் நோக்கம் என்னவென்று சொல்ல முடியுமா? மோடி ஆட்சியில் 3 ஆண்டுகளாக தண்டவாளங்களை கூட பராமரிக்கப்படவில்லை. 6 மடங்கு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என மத்திய தகவல் ஆணையம் சொல்லி இருக்கிறதே, அதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? ஏதாவது பொய் சொல்லி வாக்குகளை பெற்றிட வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் கோவை மக்கள் அவ்வளவு எளிதாக ஏமாற மாட்டார்கள்.